Big money, big night, one big reason to show up. Channel Partner and Investment Advisor Meet at SPR City, Market of India, Perambur. Call 7358111999.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
திருச்செந்தூர் முருகன் கோயில் கும்பாபிஷேகத்தில் பங்கேற்க முடியாதது குறித்தும் வல்லக்கோட்டை முருகன் கோயில் கும்பாபிஷேகத்தை தரிசித்தது பற்றியும் பாரதிய ஜனதா முன்னாள் மாநில தலைவர் Tamilisai தனது அனுபவத்தை பகிர்ந்துள்ளார். என் அப்பனை திருச்செந்தூரில் தரிசிக்க நினைத்தேன். ஆனால் இறை சேவர்களின் ஏற்பாடுகளை விட சேகர்களின் கெடுபிடி அதிகமாக இருந்ததாக உணர்ந்தேன். சேவகர்களின் வழிபாட்டை விட சேகர்களின் விளம்பர வெளிப்பாடு அதிகமாக இருந்தது. வல்லக்கோட்டையில் இருப்பதும் என் அப்பன் தானே, அதனால் அன்றைய தினம் அந்த கும்பாபிஷேகத்தில் பங்கேற்க முடிவெடுத்தேன். ஒரு பக்தையாக 1 கிலோமீட்டர் முன்பே காரை நிறுத்திவிட்டு பொதுமக்களோடு சேர்ந்தே கோயிலை அடைந்தேன். பக்தியாகவே படியேறி 2 மணி நேரம் முன்பே சென்ற பொதுமக்களோடு ஒருவராக நின்றபடியே காத்திருந்தேன். கலசம் அருகே அதிக கூட்டம் நிற்க முடியாது என்பதால் என்னுடன் வந்தவர்கள் எல்லோரையும் விட்டுவிட்டு நான் மட்டுமே மேலே சென்றேன். ஏறிய பின்பும் அரை மணி நேரம் முருக பக்தையாகவே அங்கே நின்றிருந்தேன். காலதாமதமாகவே சிலர் பக்தர்களாக அல்லாமல் தனது பதவிகளை தோளில் சுமந்து அவசரமாக வந்தார்கள். மற்றவர்களின் பாதுகாப்பை கருதாமல் ஆணவத்தோடு அவருடன் 2-3 பேர் சேர்ந்து ஏறினர். kumbabishegam சிறப்பாகவே நடந்தது. அதற்கு பின் நடக்கும் சிறப்பு தரிசனத்தை காண பக்தையாகவே கூட்டத்தோடு சென்று முருகன் முன்னால் அமர்ந்து காத்திருந்தேன். பெருமை மிகு பதவியாளர் வரவேண்டும் என்று முருகனும் காத்திருந்தார். நேரம் கடந்தும் பெரும் பதவியாளர் வரவில்லை. உதவியாளர்கள் படையோடு சிறப்பு கதவு திறக்க வேண்டும் என்று காத்திருந்த பெருந்தகையாளர் சிறப்பு கதவு திறக்க சற்று தாமதமானதால் கோபமாகி சென்று விட்டாராம். ஆனால் அதை சாதியின் வெளிப்பாடு என்று தவறாக பிரகடனப்படுத்தி 10ஓடு 11ஆக நான் நிற்க வேண்டுமா என பொதுமக்கள் தரிசனத்தையும் ஆணவத்தோடு ரணப்படுத்தி சென்றதை சில ரவிக்குமார்கள் வன்கொடுமை என மாற்றி பேசுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பெண்கள் எல்லாம் போகும்போது நான் போகக்கூடாதா என்று பெரும் பதவியாளர் பெருந்தகை கேட்டிருக்கிறார். ஆக அங்கு நடந்தது வன்கொடுமை அல்ல, பெண் கொடுமைதான். இல்லாத ஒரு பிரச்சனையை இருப்பது போல் பெரிதாக்கி மிக நன்றாக நடந்த குடமுழுக்கை குழப்பி பக்தர்களுக்கு எல்லா சங்கடத்தையும் ஏற்படுத்திவிட்டார்கள். ஆனால் தான் சங்கடப்பட்டதைப் போல ஏற்படுத்திய நாடகத்திற்கு சேகர்கள் வீட்டிற்கு சென்று மன்னிப்பு கேட்டார்களாம். திருப்பதியில் பல மணி நேரம் காத்திருக்கும் உங்களால் தமிழக கோயிலில் காத்திருக்க முடியாதா என்ற மக்களுக்கு ஏற்பட்ட சிரமங்களுக்கு மன்னிப்பு கேட்காமல் ஆணவமாக பேசியவர் இன்று இல்லாத ஒரு பிரச்சனைக்கு வீட்டிற்கு சென்று சேகர்கள் மன்னிப்பு கேட்டார்களாம்.
அரங்கேறிக் கொண்டிருக்கும் இந்த நாடகங்களையெல்லாம் என் அப்பன் முருகன் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். மறுபடியும் சொல்கிறேன், நான் ஒரு பக்தையாகவே சென்றேன். பக்தியோடு பக்தையாகவே வணங்கினேன். பக்தியை சுமந்து சென்றேனே தவிர பதவியை சுமந்து செல்லவில்லை. பதவியை சுமந்து வந்தவர் பழியை சுமத்தி சென்றிருக்கிறார். என் அப்பன் பக்தியை சுமந்து பெரும் பக்தியாளராக வந்தால் மக்களை ஆசீர்வதிப்பார். பதவியை சுமந்து ஆணவ பெருந்தகையாளராக வந்தால் என்னாகும் என்றும் Tamilisai பதிவிட்டுள்ளார்.